கீரைகளின் பயன்கள் பாலக்கீரை பாலக்கீரையில் வைட்டமின் ஏ பி சி உள்ளது கர்ப்பிணி பெண்களுக்கு பாலக்கீரை மிகச்சிறந்த உணவாகும் அதோடு பால் கொடுக்கும் தாய்மார்கள் இந்த கீரையை சாப்பிட்டால் பால் அதிகம் சுரக்கும் பாலக்கீரையை சாப்பிடுவதால் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம் இதில் புரதச்சத்து அதிகமாக இருப்பதால் மாரடைப்பு இரத்த குழாய் அடைப்பு மற்றும் இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுத்து நிறுத்தும் அடுத்து முருங்கைக்கீரை இலையை எடுத்து பின் மிஞ்சிய காம்புகளை மட்டும் நறுக்கி மிளகு சேர்த்து ரசம் வைத்து உட்கொள்ள கைகால் அசிதி நீங்கும் முருங்கைக்கீரையை வேக வைத்து நீரை அருந்து விருத்தி உண்டாகும் அடுத்து புதினா இரத்தத்தை சுத்திகரித்து உடல் செல்களுக்கு புத்துணர்வு கொடுக்கும் கொத்தமல்லி இரும்புச்சத்துடன் சரும பிரச்சனைகள் அனைத்திற்கும் உள்ளிருந்து பலன் தரும் அகத்திக்கீரை கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை வைக்கும் காசினி கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும் உடல் வெப்பத்தை தணிக்கும் சிறு கீரை சரும நோய்களை தீர்க்கும் பால்வினை நோயை குணமாக்கும் கீரை தசைகளை பலமடையச் செய்யும் கொடி கீரை வெள்ளை விளக்கும் நீர்க்கடுப்பை நீக்கும் மஞ்சள் கரிசலை கல்லீரலை பலமாக்கும் காமாலையை விளக்கும் குப்பை கீரை பசியை தூண்டும் வீக்கம் வத்தவைக்கும் அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும் புளியங்கீரை சோகையை விளக்கும் கண்ணோய் சரியாக்கும் பின்னாருக்கு கீரை வெட்டையை நீர்க்கடுப்பை நீக்கும் பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை விளக்கும் பொன்னாங்கண்ணி கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும் வெள்ளை கீரை இரத்த சோகையை நீக்கும் கீரை நீரழிவை நீக்கும் கண்கள் உடல் வளம் பெறும் வல்லாறை கீரை மூளைக்கு பலம் தரும் முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கம் நீக்கும் வாயு விலகும் புன்னக்கீரை சிறங்கும் சீதலமும் விளக்கும் புதினா கீரை இரத்தத்தை சுத்தம் செய்யும் போக்கும் நஞ்சு முண்டான் கீரை முறிக்கும் தும்பை கீரை அசதி சோம்பல் நீக்கும் கல்யாண முரங்கை கீரை சளி இருமலை தொலை தெரியும் முள்ளங்கி கீரை நீரடைப்பு நீக்கும் பருப்பு கீரை பித்தம் விளக்கும் உடல் சூட்டை தணிக்கும் புளிச்ச கீரை கல்லீரலை பலமாக்கும் மாலைக்கண் நோயை விளக்கும் ஆண்மை பலம் தரும் சுக்கா கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும் சிறங்கு மூலத்தை போக்கும் மணலிக்கீரை வாதத்தை விளக்கும் கபத்தை கரைக்கும் மணத்தக்காளி கீரை வாய் மற்றும் வயிற்றுப்புண் குணமாக்கும் தேமல் போக்கும் முளைக்கீரை பசியை ஏற்படுத்தும் நரம்பு பலமடையும் சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும் வெந்தயக்கீரை மலச்சிக்கலை நீக்கும் மண்ணீரல் கல்லீரலை பலமாக்கும் வாத நோய்களை விளக்கும் தூதுவலை ஆண்மை தரும் சரும நோயை விளக்கும் சளித்தொல்லை நீக்கும் தவசிக்கீரை இருமலை போக்கும் சாணக்கீரை காயும் ஆற்றும் வெள்ளைக்கீரை தாய்ப்பாலை பெருக்கும் துத்திக் கீரை வாய் வயிற்றுப்புண் அகற்றும் வெள்ளை மூலம் விளக்கும் காரக்கொட்டிக் கீரை மூல நோயை போக்கும் சீதபேதியை நிறுத்தும்